போடு போடு ஆடாதே.
போது விட்டு பிடிச்சா எல்லா சோலைக்குள்ள வேலை இருக்கு.
தொங்குடா தொங்குடா.
அந்த சோளக்குள்ள வாடுக்குள்ள வேலை இருக்கு.
அதோ
கூடலூரு குட்டு மல்லி
வாழ குடிக்க வந்த வள்ளி.
வாச கொத்தமல்லி ஹோய் மாமா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்தமல்லி ஹோய் மாமா கொஞ்சம் தள்ளி. வாங்க அண்ணா, என்னை அழைத்த காரணம், என்னை அழைத்த காரணம்
அம்மா அம்மா, நம்ம வனத்துக்குள்ள வேற்று நபர் ஆடவர் ஒருத்தர் நடமாடிட்டு இருந்தார்.
ஆ தவறா?
சாமி, ஐயோ உண்மையிலே சொல், ஆண் ஒருவர் நடமாடி இருந்தார்.
ஏ சாமி ஒரு சரி சரி சரி.
காரணம் கேட்டேன். மானை தேடி வந்து அதை தேடி வந்து இதை தேடி வந்து கதை அடிச்சிருக்கிறாரு. நான் சொன்னேன் மான் வரல வரல ஓடி போயிருந்து சொல்லிட்டேன்.
அண்ணே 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 கோபப்படாம பேசுங்கண்ணே.
கோவப்பட்டு விட்டேன். அதுக்கப்புறம் சொல்றாரு, இல்லை இல்லை
எனக்கு கோபப்படா.
அதான் நீ அழுது அழுது நம்ம கிடையாது சாமி.
ஏய் அழுகிறேன் சிரிக்கிறேனா?
இந்த வந்திருக்கிறாரு, மீண்டும் உங்க உங்க திருப்திக்காக கேட்போமா இல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஏன் திருப்திக்கா என்ன கேட்க போறீங்க?
அவர்கிட்ட என்னன்னு கேட்போம்.
அப்ப நீங்க முன்னாடியே கேட்கலையா?
அப்ப நான் போய் சொல்றதை நினைச்சிடக்கூடாது இல்ல?
அண்ணே சத்தியமா நான் உங்களை நம்புவேனே,
அவர் வேற ஏதாவது தேடி வந்திருப்பாரா? மானு தேடி வந்தவன போய் சொல்லி
நான் உங்களை நம்புவேன், நீங்க தான் என்னைய நம்ப.
டேய் என்னடா டேய்
சிவமணி கதையாவது.
சரி நான் பதில் சொல்றேன். என்ன விஷயமா வந்திருக்காரு மட்டும் சொல்லுங்க.
மானை தேடி வந்தாராம்.
ஆ ஆ சரி.
மானு இல்லைன்ட்டோம். ஆமா, அவர் சொல்றாரு, போடா முட்டா பயல, இடக்கு இடத்துக்கு தலையில் உள்ள இருக்குதா, அதுக்கு தெரியும்டா மாடு எங்க இருக்குதுன்னு, நான் கேட்டவனை புடிச்சு கொடுத்துரும் அப்படிங்கிறாரு.
அப்படியா? சரி நான் பதில் சொல்றேன்.
இங்க சொல்லுங்க, நேரம் ஆகுது. எப்ப சொல்லிட்டு போவீங்க?
சொல்லி முடிச்சிட்டேன்.
அப்புறம் நேரம் ஆகுதுல, அப்புறம் சொல்லிட்டு போங்க. அந்த நேரம் ஆகுது,
ஏன் அவ்வளவு ஏன் துடிக்கிறியாங்கிறேன்.
நேரம் இல்லைல்ல எனக்கு.
லவக்கண்ணு பிடிக்கணுமா?
சபா முருகா.
ஆனா நின்னுகிட்டே இருக்க கூடாது. லவக்கண்ணு பிடிச்சு போடணும்.
சரி, சொல்லியா நேரம் ஆகுது.
லவக்குன்னு பிடிச்சிட்டு போறான்.
ஏன் கிளம்ப முதல்ல போங்க போங்க, ரெண்டு பேரும் போங்க, ரெண்டு பேரும் போங்க.
ஏமா போட்டு உங்க முன்னாடி நம்ம
அம்மா நான் போயிட்டு வரவா? தனியா போறேன், நீங்க எதுவும் வரீங்களா?
இல்ல எனக்கு இப்ப வரல.
டேய் ஓடியா
ஏ அம்மைக்கு
மரியாதை ஓடி போய்.
செல்வானே பாத்தியா? செல்வானே
ஐயா வணக்கம்.
கண் குளிர பார்த்துட்டாரு.
வந்த காரணத்தை கூறுங்கள்.
கல் தோன்றி மண் தோன்ற காலத்துக்கு முன் தோன்றி மூத்த குடி பிறந்த தமிழ் தமிழினும் தமிழ் வளர்ந்தையை சார்ந்த அன்னாரை வருகவரான வரவேற்று வசரிக்கும் வாய்மதராதையில் இசை nadakam எனும் முத்தமிழ் வெள்ளமான குறிஞ்சி கொற்றவன் வளர்த்த கோமகளே என்னை தந்தைவிடன் நான் இருக்கும் வெள்ளிமலை என் தந்தை சிவவேடன், தாய் பார்வதி அண்ணன் கணேசி வேடன் என்று காலையில் எழுந்து காலை கிணறு எடுத்துக்கொண்டு தந்தை ஆசை பெற்று வந்தேன் வெட்டைக்கு. கண்ணே ஒரு மானை கொண்டே அதன் மீது காதல் கணிதனுக்கும் இடமில்லை, கையால் பிடிக்க அவா. அதன் விளைவாக மானிற்கு நான் செல்ல மான் விரும்போடு தெரியப்பட்டது. அதனால் மாமின் நானோட நானோட மானோட மானோட நானோட எப்படியாக இந்த வனத்துக்கு வந்து வந்து விட்டது. தங்கள் அண்ணனும் மானை உள்ளிவிட்டு என திறந்து விட்டார். அந்த மானை நான் கண்ட மானை என் மனம் கவர்ந்த மானை பிடிக்க தந்தாய் நலமாகும் நயமாகும் என்பதை நலம் விரும்பி கேட்டுக்கொண்டு உடைய மானை நான் எப்படி துரத்து வந்தேன் என்பதை கூறுகிறேன். நன்றாக கேளுங்கள்.
நன்றாக சொல்லுங்கள்.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்போம் உரியர் பிறர்க்கு தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்தை கூலி தரும். ஒன்றே மானின்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். ஒன்றே மானின்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். அன்பு இதயமானது ஆசி வடிவமானது, அன்பு இதயமானது ஆசி வடிவமானது, உலகம் போற்றுகின்ற பெருமையானது. ஒன்றே மானின்று கூறினேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். பாவம் ஒன்று கண்டறியா எந்த மான், எந்த மனிதனையும் செய்திடாத சொந்தமான். பாவம் ஒன்று கண்டறியா எந்த மான், எந்த மனிதனையும் செய்திடாத சொந்தமான். அன்பு இதமானமான் ஆசி வடிவானமான்,
அன்பு இதமானமா ஆசி வடிவானமான்
சொந்த நிலை மாறி திணை தோளை வந்த மானமா. ஒன்றே மானென்று கண்டேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். வெள்ளி மலைக்கு சொந்தக்காரனானமா, இந்த உலகத்திலே நல்ல பெயர் கேளமா.
ஆனம்மா சொந்தக்காரன் நானம்மா. இந்த உலகத்திலே நல்ல மனிதன் யாரம்மா?
வெள்ளி மலைக்கு சொந்தக்காரனானமா, இந்த உலகத்திலே நல்ல பெயர் கேளமா.
ஆச்சு.
அன்பு இதமானமான் ஆசி வடிவானமா,
அன்பு வடிவானமான் ஆசை அழகானம்மான்.
சொந்த நிலை மாறி திணை தோளை வந்த மானமா. ஒன்றே மானென்று கண்டேன், அதை உரிமையுடன் உன்னிடத்தில் கேட்கிறேன். யாரு தானே போத்துட்ட.
மாத்தி விடுறீங்களோ?
ஏன் ஆல்ரவுண்டுக்காரவங்களை ஒண்ணும் சொல்ல மாட்டீங்களோ?
ஆல்ரவுண்டுக்காரர் வரல, அவர் போயிருக்காரு. அவருக்கு நேற்று இரவு சாப்பிட்டார்.
இல்ல, தாளக்காரங்களை மாத்திரம் தாளக்காரங்களை வந்து திட்டுவாங்களா?
இல்ல
ஆல்ரவுண்டுக்காரவங்களை மாத்தி விட்டுட்டு உட்காந்துருக்காங்க, அவங்கள எதுவுமே கேட்க மாட்டாங்களா?
இல்லைங்க, அவர் நேற்று இரவு சாப்பிட்ட சாப்பாடு வகுத்துக்கு சேரலையாம்.
ஆஹ் வயிற்றால ஓடுதாமா, வயிற்றால பாம்பெல்லாம் போக இவருக்கெட்டா.
வகுத்துக்கு சேராதான் சாப்பிட்டுருக்காரு. அதனால வகுத்தாலே போகுது பாம்பு மாதிரி. அதுதான் வெறும் பாம்பு மாதிரி போய்கிட்டு இருக்காரு. சரி ராணி, இப்படி அழகான மான், அற்புதமான மான். அதுல ஒரு விஷயம், இந்த பையன் ஆள் ரவுண்டு வாசிச்சாலும் எனக்கு சிரிப்பா வருது.
ஏங்க சிரிக்கிற மாதிரி ஒண்ணு ஒண்ணும் பண்ணலையே.
அன்னைக்கு ஒரு ஊர்ல அப்படிதான் சிரிச்சு
ஏப்பா நகைச்சுவையா பண்றீங்க?
இதெல்லாம் இது மாதிரி யாராவது வாட்சி பார்த்திருக்கீங்களா?
நாங்களும் தொட்டு தொட்டு வைப்போம்.
இப்படி அழகான மான், அற்புதமான மான், எனது மான். எனது மானுக்கு முன்னொரு காலத்தில் சிவமுனிவன் சிலம்புதனை தொட்டினான், மேகலன் வித்தான், வாலினை தொட்டினான், குண்டல்கள் வித்தான். ஆனால் முத்தாரம் சுட்டவில்லை. அதனாலதான் இந்த வண்ணமிகு வனத்தோலைக்குள் அது போந்திருக்கு நான் சொல்லியிருக்கேன். மான் இங்க வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன வனச்சோலைக்குள் வந்துச்சு, அந்த வனச்சோலைக்குள் வந்துச்சு.
கண்டா வர சொல்லுங்க, என்னுடைய மான் உள்ள இருக்கு, நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு கேக்குறேன்.
ஐயோ, இது அப்படி இல்லையே.
கண்டா வர சொல்லுங்க, மான கையோட கொட்டி போறங்க.
கண்ணன் ஐயோ அப்படி இல்லை நான் கேட்டிருக்கேன்.
நீங்க கண்டா வர சொல்லுங்க, மான கையோட கொட்டி போறங்க.
நீங்க போவீங்க.
அதுதான் வந்திருக்கேன்.
ஆஹ் நோகாம நொங்கு சாப்பிடுறதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுங்களா?
நீங்க பாக்கலையா?
அது இதுதான்.
ஏன்
உழைச்சு சாப்பிடுறவன் ஒரு கோடி,
ஒரு கோடி,
ஏச்சு பொழைக்கிறவன் ஏழு கோடி.
ஒரு கோடி பூ, ஒரு கோடி பூ.
ம் ஒரு கோடி, ஒரு கோடி.
உண்மையாகவே ஒரு கோடியா? ஒரு கோடி பூ. ஒரு அம்மா சொல்லுவாங்கல்ல, ஒரு கோடி பூ அப்படின்ற மாதிரி.
ஓ, ஒரு கோடி பூ. அந்த பூவா?
அப்ப உழைச்சி சாப்பிட்றவன் ஒரு கோடி, ஏற்று பிழைக்கிறவன் ஏழு கோடி அப்படிங்கிறீங்க.
ஏழு கோடி.
அதாவது ஏமாறுறவன் இருக்க தொட்டிக்கும் ஏமாத்துறவன் இருக்கத்தான் செய்வான்.
ஏமாத்திரவன் இருக்கதான் செய்வான்.
இவன் ஏன் ஏமாறுற?
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
ரொம்ப நன்றி. நாட்டாம ஊர் நாட்டாம அவனுக்கு டீ கொடுக்குறாரு. நன்றி, ரொம்ப நன்றி
மாப்பிள்ள மாப்பிள்ள எனக்கு மாப்பிள்ள என்ன மாப்பிள்ளை எனக்கு திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாரு.
ஐயா.
எனக்கு இந்த டீ வேணாம். என்னங்க என்னங்க அவருக்கு ஏங்க அவருக்கு மட்டும் காசு கொடுத்தா அப்புறம் நான் பாவம் இல்லையா?
இந்த பாடலை பாராட்டி நான் ஒரு பாட்டு பாடல, அதுக்காக நீங்க பாட்டு பாடும்போது கொடுப்பாரு. நம்ம இந்த பாடலை பாராட்டி நாட்டாம் ஐயா அவர்கள் ஒரு டீ கொடுத்தார்.
கொடுக்க மாட்டாரு.
அது மாதிரி இன்னொரு ஐயா அவர்கள் ஒரு இருபது ரூபா அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார். நன்றி நன்றி நன்றி.
பரவாயில்ல, அன்பளிப்பு வாங்கிட்டீங்க.
டீயை குடிச்சிடவா? அதனாலே மான் உள்ள வந்திருக்கு சொல்லியிருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நான் மணி கணக்கா பேசுறேங்க. நீங்க போய் டீ குடிச்சிட்டு பொறுமையா வாங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. நான் அதுக்கெல்லாம் கவலைப்படுறாலும் கிடையாது.
நீங்க டீ சாப்பிடுறீங்களா?
வேண்டாம் வேண்டாம், நீங்களே குடிங்க. ஏன்னா அபச்சாரம் செய்தவராக இருந்தாலும் வீடு தேடி இருந்தாலும் உபச்சாரம் செய்யணுமா?
இல்ல சீனியர் சுத்தமா இல்ல சாப்பிடுங்க.
முதல் உபச்சாரம் யாருக்கு அப்படின்னா வந்த விருந்தினருக்கு. முதல்ல வீட்டுல உள்ள தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன் தமிழ்நாட்டோட பண்பு அது. தண்ணி கொடுக்கணும். வீட்டுக்கு வந்த உடனே தண்ணி கொடுத்து ஐயா வணக்கம், முதல்ல வணக்கம் சொல்லணும், அதுக்கப்புறம் தண்ணியை கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் விசாரிக்கணும், ஐயா நீங்க யாரு, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அமர சொல்லணும். வாங்க ஐயா வந்து உட்காருங்க, உட்காருங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க, இந்த என் வீட்டுக்காரருக்கு தகவல் சொல்லி அனுப்பவா, இல்லை எங்க அப்பாவுக்கு தகவல் சொல்லி அனுப்பவா, இல்லை எனது சகோதரனுக்கு என்னுடைய சகோதரிக்கு யாரை நீங்க பார்க்க, அப்புறம் தான் விசாரிக்கணும். முதல்ல உபச்சாரம் செய்யணும். இருந்தோம்பி கீழ்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்ய பொருட்டு அப்படின்னு ஐயன் வள்ளுவனுடைய வாக்கு. ஒவ்வொரு ஆண்மகனும் திருமணம் செய்வது எதற்காக தெரியுங்களா? எல்லாரும் சொல்லுவோம், வாரிசு வளரணும், வாரிசு வரணும், வம்சம் தழைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியெல்லாம் காரணம் கிடையாதான். வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை உபசரிப்பதற்காகத்தான் திருமணம் செய்து கொள்வது அப்படின்னு ஐயன் வள்ளுவன் சொல்லுகிறார், நான் சொல்லல. அப்ப எப்படி பணிவிடை செய்யணுமா? நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினர் அப்படின்னா நம்ம அம்மா அப்பா சித்தப்பா மாமா பெரியப்பா சின்ன தாத்தா பெரிய தாத்தா அப்படியெல்லாம் இல்ல, யாரென்றே தெரியாத ஒரு நபர். இந்த பிறந்த நாள், எனக்கு வாய் கொஞ்சம் நீளமா போகுமே, நான் என்ன பண்ணுவேன், இந்த பிறந்த நாள் கொண்டாடுறோம் இல்லையா, அது நம்ம நாட்டோட கலாச்சாரமா அப்படின்னு நம்ம முதல்ல யோசிக்கணும். கேக்கு இப்ப எல்லாம் பாருங்க, அது ஒரு பெரிய விழா, திருமண விழா மாதிரி கொண்டாடுறாங்க வசதி படைத்தவர்கள்.
மூஞ்சில அடிச்சு.
அந்த வீட்டுக்குள்ள நான் போயிருக்கேன், மோதிரம் மொழி செஞ்சுட்டு வந்தேன், வேற வழி இல்லை, பணக்கார வீட்டு விழா, சும்மா போயிட்டு வர முடியாது, ஆயிரம் ஐநூறு மொய் வைக்க முடியாது, அதுக்காக மோதிரம் வெள்ளி டம்ளர் வாங்கி கொடுத்துருக்கேன் இன்னொரு வீட்டுக்கு. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி விழா, திருமண திருமண விழா மாதிரி வைக்கிறாங்க இப்ப எல்லாம் பிறந்த நாள் விழாவை. முன்னாடி எல்லாம் பாருங்க, பிறந்த நாள் யாரும் கொண்டாடவே மாட்டோம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம். அப்ப வந்து வசதி படைத்தவர்கள் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு போடுவாங்க, ஒரு அரை கிலோ ஒரு கிலோ கேக் வாங்கி வெட்டுவாங்க. அதுல செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சு அதை அந்த புள்ள வாயால ஊத சொல்லிடுவாங்க. நம்ம குலம் குலம் தழைக்கணும், வாரிசு வளரணும், வம்சம் தழைக்கணும். அதனாலதான் குலத்தலை வழிபாடு நம்ம செய்கிறோம். ஏன்? நம்மளுடைய முன்னோர்கள் காலடிப்பட்ட இடம், முன்னோர்கள் வழிபட்ட இடம், அவர்கள் ஆன்மா ஆத்மா அங்கு இருக்கும் என்பது நம்பிக்கை. அதனாலே தான் வருடத்திற்கு ஒரு முறை சென்று வழிபட வேண்டும்.